Vanni mainthan தளத்தினூடாக வந்து உதவி கேட்டவர். அப்ப அந்த வகையில வந்து இவருடைய நிலப்பாடு என்னன்னு சொல்லி நான் நேற்று விசாரிச்சு போனான். இப்ப பாத்தீங்கன்னா அவர் கையில வந்து ஒரு கட்டு கட்டியிருக்கிறார். அது வந்து வெட்டுப்பட்டிருக்கு, வெட்டுப்பட்டு சரியா?
ஆ சரி.
இதுக்குள்ள இந்த இருக்கு
ஆமாம்,
ஐயா ஒரு குக்கர், மண்ணெண்ணெய் குக்கர்னு சொல்லுவாங்க, அந்த குக்கரும் இருக்குது, அரிசியும் இருக்குது.
நல்லா எரிக்கட்டும்ண்ணே.
അവിടെ பாத்தீங்கன்னா தம்பிக்கு வந்து அவர் மூத்த மகனுக்கு வந்து பர்த்டே, அவருக்கு வந்து பர்த்டே என்றபடினால அவருக்கு வந்து ஒரு கேக் கேக் வேண்டிக்கலாம். நான் வந்து பர்த்டே கொண்டாடுவேன், பர்த்டே. ஓகே, இது தங்கச்சி சரியா?
ம் இங்கே
இது லேடிஸ் லேடிஸ் சரியா? ஓகே, வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இது வந்து இந்த இருக்குது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா, ரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து ரூபா. இது
நம்ம Vanni
Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Vanni mainthan தளத்தினூடாக எங்களோட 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 உறவாக இருக்கின்ற ஜேபி அண்ணா அவர்களிடம் ஒரு அண்ணா ஒரு தம்பி வந்து கோல் பண்ணி தொடர்படுத்தி கூறியிருந்தாரு தன்னுடைய கஷ்டத்தை பற்றி. என்ன கஷ்டம்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்ப்போம், என்ன பிரச்சனை, எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. அது சம்பந்தமாக நான் இந்த இவரை சந்திக்கிறதுக்காக நேற்றைய தினம் இங்க வந்து இவரை பற்றி விசாரிச்சு இவரை வீட்டிலாம் வந்து பார்த்துட்டு இந்த ஊருக்குள்ளேயும் இவரை பற்றி விசாரிச்சுட்டு போனான். உண்மையிலே இந்த தம்பி வந்து எப்படி கஷ்டப்படுறான்னு சொல்லி உண்மையை அவர் சொல்லும் போதே அழுதுட்டாரு. அப்ப ஜேபி அண்ணாவும் அதை கேட்டுக்கொண்டு வந்தாரு. அப்போ அவருக்கு என்ன தேவைன்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அப்ப அவர் தேவையான பொருட்களை சொல்லியிருந்தாரு. அந்த பொருட்கள் அனைத்தையும் நான் வேண்டி வந்திருக்கிறேன். தற்காலிகமாக அவர் பொருட்கள் தேவையை பூர்த்தி செய்யற அளவுல இன்றைக்கு தேவையான பொருட்களை வேண்டி வந்திருக்கிறேன். அவருக்கு இன்னும் தேவைகள் இருக்கிறது. ஆனா வந்து உடனடி தேவைகளை நாங்க முதல் முதல் முதலா பூர்த்தி செய்வோம் என்ற அடிப்படையில ஜேபி, அதாவது ஜேபி அண்ணா எங்களோட தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தாரு. அவருக்கு தேவையான பொருட்கள்லாம் வேண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி முப்பதாயிரம் பணம் அனுப்பியிருந்தாரு. அந்த பணத்துல வந்து அவர் கேட்ட பொருட்களை நாங்க வேண்டி வந்திருக்கிறோம். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகளுக்கான ஸ்கூல் பேக் ஸ்கூல் பேக் இருக்குது, மற்றது ரைஸ் குக்கர் இருக்குது, மற்றது கொப்பி சாமான் இருக்குது, மற்றது வந்து இந்த என்ன மண்ணெண்ணெய் குக்கர்னு சொல்லுவாங்க, எரிபொருள் குக்கர், அந்த எரிபொருள் குக்கர் மண்ணெண்ணெய் குக்கர்னு சொல்லுவாங்க, அந்த குக்கரும் இருக்குது, அரிசியும் இருக்குது. അവിടെ பாத்தீங்கன்னா தம்பிக்கு வந்து அவர் மூத்த மகனுக்கு வந்து பர்த்டே, அவருக்கு வந்து பர்த்டே என்றபடினால அவருக்கு வந்து ஒரு கேக் கேக் வேண்டிக்கலாம். நான் வந்து பர்த்டே கொண்டாடுவேன், பர்த்டே, அதனால வந்து கேக் வேண்டி வந்திருக்கிறோம். அதுக்கு பர்த்டேயும் கொண்டாடுவோம். வாங்க நாங்க உள்ளுக்கு போயிட்டு முதல்ல நாங்க அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி என்று நம்ம கேட்போம். கேட்டுட்டு அவங்க என்ன பிரச்சனை பார்த்து நாங்க அந்த உதவியை செஞ்சு போட்டு வருவோம்.
தம்பி வணக்கம், வாங்க. வணக்கம் அப்பு, எப்படி இருக்கிறீங்க? வாங்க வாங்க வாங்க. இந்த தம்பி தான் வந்து எங்கட Vanni mainthan தளத்தினூடாக வந்து உதவி கேட்டவர். அப்ப அந்த வகையில வந்து இவருடைய நிலப்பாடு என்னன்னு சொல்லி நான் நேற்று விசாரிச்சு போனான். இப்ப பாத்தீங்கன்னா அவர் கையில வந்து ஒரு கட்டு கட்டியிருக்கிறார். அது வந்து வெட்டுப்பட்டிருக்குன்னு வெட்டுப்பட்டிருக்குது. என்ன நடந்தது?
இது நேற்று வேலை செஞ்சு கொண்டு இருந்தேன்னா, அப்போ வேலை செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள கிரேண்டரை வந்து வெட்டுனா அது அப்படி ரிவர்ஸில் வந்து இறுகிருச்சு.
புரியுது.
அது இறுகுனது அப்படி அது வெட்டினது இந்த இதில் இந்த கா இதில் வந்து தையல் போட சொல்லி மூன்று காயம். பெரிய விரல்ல இந்த பெரிய ஒன்று இருக்குது. தையல் போடுற காயத்தில் தையல் போடலை, வேற மருந்து காட்டிருக்கீங்க. நாளை
தையல் போடல, ஏன் நீங்க தையல் போட? இங்க வாங்க, கிளியரா இருக்கா? ஓகே, இங்க வாங்க, கிட்ட வாங்க.
சொன்ன தையல் போடலாமான்னு கேட்ட போடலாமான்னு கேட்க ஓமாண்ட. அப்போ நான் சொன்னேன் அது தையல் போடாட்டியும் அது ஒட்டுமான்னு சொன்னாங்க. அப்போ அந்த பயத்துலையும் அதுக்காண்டி
இல்ல வேற ஒரு காரணம் நான் கேள்விப்பட்டேன் சொன்னா, பிள்ளைகளை விட்டு போட்டு தையல் போட்டா வேலை செய்ய முடியாது பிள்ளை அப்படின்ற மாதிரி காய்ச்சிருந்தீங்க.
இல்லை நான் இப்போ தையல் போட்டேன்னு சொன்னா கண்டிப்பாக போர்டில் அட்மிட் பண்ணி வைப்பேன்.
அட்மிட் ஆகணும். அல்ல பிள்ளை
அட்மிட் பண்ணான்னா எப்படியோ நாளை என்ன இப்போ இன்றைக்குள்ள சொன்னா நாளை சோறுன்னு கூட இப்போ நாள் போ போர்டில் இருந்தேன்னா யார் பார்ப்பாங்க?
அப்ப வெறும் மூணு நல்லா வடி கிளியரா இருக்கா? தெரியுதா? ஓகே. அப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், மனைவி என்ன? அப்ப
அவைக்கு இந்த பல்லு பல்லு வருத்தம் கொண்டு வந்து அது இதண்டு அதனால ஒலிம்பிக்கில் வீட்டுக்குள்ள இருக்காங்க.
வீட்டுக்குள்ள இருக்காங்க. ரைட், ஓகே, பிரச்சனை இல்லை. ஓகே, வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க வந்து எங்க Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற அண்ணா பிரதீப் அண்ணா, அவர் பேர் வந்து
பிரதீப் சொன்னே ஜேபி அண்ணாண்டு எங்களுக்கு தெரிஞ்சது.
பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய Vanni mainthan தளத்தினூடாக பயணிக்கின்ற ஜேபி என்று அழைக்கப்படுகின்ற பார்த்திபன் அண்ணா பார்த்திபன் அண்ணா உடனே சொல்லியிருந்தாரு, தேவையான பொருட்களை உடனடி தேவை என்ன செய்ய என்ன வேணும் என்று கேட்டு கேட்டு வேண்டிக் கொடுங்கன்னு சொல்லி அந்த வகையில முப்பதாயிரம் பணம் அனுப்பியிருந்தாரு. முப்பதாயிரம் ரூபாய்க்கு உரிய பொருட்கள் வேண்டி வந்திருக்கிறேன், மீதி பணத்தையும் உங்களுக்கு கொடுப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பார்த்திபன் அண்ணாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்த்திபன் அண்ணாவுக்கும் அண்ணா திருமணம் முடிச்ச முடிச்சு ஒரு வருஷம் ஆகுது. அப்ப முதலாவது அனிவர்சரிய சிறப்பிக்கும் முகமாக வந்து இவங்களுக்கு இந்த உலர் பகுதியில் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வருகின்ற அதாவது நாளை நாளை மறுநாள் சிறப்பிக்கும் முகமாக வந்து இவங்களுக்கு இந்த உலர் பகுதியில் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வருகின்ற அதாவது நாளை நாளை மறுநாள் இருபத்தி ஐந்தாம் தேதி அவங்களுடைய முதலாவது வருட அனிவர்சரி, முதலாவது வருட திருமண நாள். அதனால வந்து இவங்களுக்கு உதவி செய்யறாங்க. அப்ப அவங்களோட அவங்களுக்கு அந்த திருமண நாளை சிறப்பாக கொண்டாடும்படியும் இறைவன் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து சீரும் சிறப்புடனும் பல்லாண்டு காலம் நிறைய பிள்ளைகளை பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கு நாங்க எங்களுடைய Vanni mainthan தளத்தினூடாக வாழ்த்துறோம். வாழ்த்தி போட்டு இப்ப அவருக்கு ஒரு கோலம் நடிப்போம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி எல்லா சாமானும் வேண்டிக்கிறேன். வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறோம்னா அப்ப உங்களோட கொஞ்சம் கதைச்சா சந்தோஷமா இருக்கும். இவருடைய காலையில காய்ச்சிங்கன்னு சொன்னாரு. அப்ப மிகவும் நன்றி.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு எங்களுடைய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Okay okay okay.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. பிறகு நான் நடிக்கிறேண்ணா.
ம், சரி சரி சரி.
Okay, thank you. Okay
Okay okay.
okay. அப்படி சொன்னா நாங்க வந்து வாங்க ரெண்டு பேரும். இப்ப இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. எத்தனை வயசுமான உங்களுக்கு?
ஒன்பது.
ஒன்றை ஒன்பது வருஷம் தொடங்குது இல்லையா? Happy birthday.
Thanks.
Thanks. Okay, உங்களோட பேர் என்ன?
Haris.
Harisha. ஐயோ, ரெண்டு மகனுக்கு பேரும் ஹரிஷ் தான்.
கூப்பிடுவார் ஹரிஸ், ஒரு பேட்டி சர்டிஃபிகேட் சிவானிதன் தமிழ் போராட்டம்.
Sivanijan. Ah okay okay. Happy birthday Sivanijan. Sivanijan.
Thanks.
Okay, உங்களோட பேர் என்னம்மா?
Kanishtika.
Kanishtika. Okay, எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
மூணாம் ஆண்டு.
மூணாம் ஆண்டு. ஓகே, இப்ப வந்து நீங்க உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, சொல்ல முடியுமா உங்களுக்கு?
பிரச்சனைன்னு சொன்னா இது வந்து எங்களோட அம்மாட தங்கச்சி அவங்களோட காணி. இது வந்து இந்த காணியில வந்து தற்போதைக்கு நான் இவங்களை கூட்டிட்டு வந்து இதுல ஒரு சின்ன ஒரு குடிசை ஒன்று இந்த வச்சிருக்கேன். இதுதான் இந்த குடிசை. இது ஃபுல்லா ஒரு ரெண்டு ஒரு நாள் ஃபுல்லா மழை பெய்யும்னு சொன்னான்னா அதுக்கு பிறகு தண்ணி தான். நான் என்ன செஞ்சிருக்கேன்னா கடப்பு எங்கட முன் கடப்புக்கு முன்னு மண் மூடண்டு போட்டிருக்கேன். அது வந்து தண்ணி உள்ளுக்கு வராம. அப்ப நைட்ல தண்ணி கூடித்தன்னு சொன்னா கீழால தண்ணி அப்படி மேலங்களுக்கு குளிர் கூடாது. அப்ப அதுக்கான சீட் போட்டிருக்கிறேன். அந்த சீட் அம்மா தந்தது. அதை போட்டு தான் நாங்கள் பயணிக்கிறோம். இதுல சாப்பாடு மட்டும் இல்லை, இந்த மழையால தொழிலுக்கும் போய்க்கலாம். அப்ப நான் வந்து பார்த்தேன்னு சொன்னா இங்க ஒரு வாழ்வாதார தொழில் இன்னொருவற்றை போய் நம்ம வேலை இல்லைன்னு சொல்றதை விட நானும் ஒரு தொழில் பழகிருக்கேன். அப்ப அந்த தொழிலுக்கு ஏற்ற என்ன நான் வந்து ஓடாவி என்ன சட்டிங் மேசன் வேலை எல்லாம் இது நான் தான் கட்டினேன் இந்த வளர்ச்சியெல்லாம்.
என்ன தொழில்?
எனக்கு தற்போதைக்கு எனக்கு இந்த ஓடாவி
இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, புரியல நினைக்கிறேன். இஞ்சால வாங்க.
எனக்கு தற்போதைக்கு இந்த ஓடாவி வேலை செய்யற சாமான்கள் கொஞ்சம் வேணுமண்ணா.
வேணும்.
அது இருக்குமென்னு சொன்னா இது அப்போ ஒரு அண்ணா என்னோட உங்களோட மைந்தன் நாட இதுல அவர் சொன்னேன், முதல்ல உங்களுக்கு ஒரு அந்த சாமான் வைக்கிறதுக்கு ஒரு செட் ஒன்று அடிச்சதுக்கு அப்புறம் தான் அதுல வைக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற சாமானை கொண்டு என்ன அதுக்குள்ள வைக்கலான்னு சொன்னவர்.
எங்க வைக்கிறோம்?
அப்படி சரி அண்ணா, முதல்ல இந்த வாழ்வாதாரத்தை அண்ணா வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. அவங்க இதை செய்யுங்கோ, செஞ்சு முடியும். எனக்கு அதை கொஞ்சம் அவசரப்பட்டு எனக்கு தந்தாலும் நல்லதான் அண்ணா. ஏன்னா இப்ப இவங்களுக்கு
ஓகே, இப்ப நீங்க வந்து அன்றைக்கு நான் போன் பண்ணி கதைக்கும் போது சொல்லியிருந்தீங்க, உண்மையிலே சாப்பிடையும் வழி இல்லைன்னா அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு உங்களுக்கு வந்து சாப்பிடையும் வழி இல்லை, பிள்ளைகளுக்கு கொப்பி புத்தகம் ஸ்கூலுக்கு போறதுக்கு கூட கொப்பி புத்தகம் பேக் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் வேண்டி வந்துருக்கேன் சரியா? இப்ப தற்காலிகமா உங்களுக்கு அவசர தேவைகளை நாங்க இன்றைக்கு பூர்த்தி செய்வோம் சரிங்களா? அப்ப உங்களுக்கு தேவை வந்து இந்த எக்யூப்மெண்ட், அதாவது உங்களுக்கு தேவையான பொருட்கள், ஓடாவி சாமான்கள், அதாவது கட்டர், கிரைண்டர், மற்றது போஸ்ட் கட்டர், அப்படியான பொருட்கள் தேவைப்படுது இல்லையா? அதுல வந்து நாங்க உங்களுக்கு ஸ்டோர்ல ஒரு சேஃப்டியான பிளேஸ் ஒன்று அரேஞ்ச் பண்ண பிறகு நாங்க அதை பற்றி அரேஞ்ச் அதை பற்றி மற்ற காட்சி உதவி எடுப்போம்.
சரி இவ்வளவு பார்ட் சாமானும் சேர்ந்து ஒரு மிஷின்ல ஃபிட் பண்ணிருப்பாங்க.
என்ன
அது ஒரே மிஷின்ல இருக்கும்.
ஒரே மிஷின்
கிரைண்டர், குரோஸ் கட்டர் எல்லாம் ஒரே மிஷின்ல இருக்கும். அதை வச்சு நம்ம வீட்டு வேலை வச்சு பாவிக்கிறோம்னு சொன்னான்னா கண்டிப்பா நமக்கு செட் அடிக்கணும். அதே மிஷினை வேற வேறையா பிரைவேட்டா வச்சிருக்காங்க அந்த மிஷினை. அப்ப அவ்வளோத்தையும் நம்ம நான் எடுத்தானா கான்ட்ராக்ட்ல நம்ம ஏதாச்சும் வேலை வந்தா
அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க வந்து அந்த ஒரு மெஷினை வேண்டதை விட தனித்தனியே வேண்டீங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க எங்கேயாவது கதவு பூட்ட போகணும்னா அப்படி மிஷின் தூக்கிட்டு போயிடலாம். ட்ரில்ல ட்ரில்லரையும் உளியையும் கொண்டு போனா சரி சரி. அப்ப நீங்க தனித்தனியா வேண்டியதை லேஸ் ஒரு எல்லாரும் நீங்க எல்லா வேலையும் செஞ்சு விடலாம். மேல ஏறி வெட்டுறா கூட க்ரோஸ் கட்டுற நீங்க எடுத்து போய் வெட்டிக்கலாம்.
அதுக்காக அதுக்காக தான் இந்த தனித்தனி மிஷின் வந்து குரோஸ் கட்டர், ரில், கிரேன் எல்லாமே வாங்கி தந்தா பெரிய ஒரு சந்தோஷம்.
இப்ப நான்
எல்லாமே வாங்கி தந்தா பெரிய ஒரு சந்தோஷம். தொழில இருந்து நான் இருக்க மாட்டேன்.
அப்ப உங்களுக்கு இன்றைக்கு பர்த்டே, அப்ப என்னென்ன நாங்க பொருட்கள் வேண்டி வந்திருக்க வேண்டும் உங்களுக்கு தாரு. சரியா? ஓகே பாருங்க, நில்லுங்க, நான் எடுத்து வரேன்.
அந்த கொழி.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து பேக் சரியானே, பேக் வந்து அந்த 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 கருப்பு பேக் கொஞ்சம் எடுத்து வாங்க. இந்த குழி இருக்குது பில்லு தார். பேக் வந்து ரெண்டு பேருக்கும் எடுத்துருக்கேன்.
ஆ சரி
சரியா? அப்ப பேக்கை பாருங்க, நல்ல குவாலிட்டியான தான் பார்த்து எடுத்தேன், நல்லதான் எடுத்தேன்.
சரி.
உங்களுக்கு கொடுக்கறதே நல்லதை கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஏன்னா பிள்ளைகள் வந்து மற்ற பிள்ளைகளோட ஒப்பிடக்குள்ள எங்கட பிள்ளை நல்லா இருக்கும் என்ன.
ஆ ஓ
அப்ப பில்லையும் எடுத்துருவோம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இது இவர்
இங்களா
பிடிச்சிருக்காங்க சொல்லுங்க.
ஓ.
என்ன பார்க்க சொல்றீங்க? வழி பார்த்து சொல்லுங்க.
வாங்கிடுங்க.
பிடிச்சிருக்கா?
ஓ.
ஓகே, இது தங்கச்சி.
ம் இங்கே
சரியா? இது லேடிஸ், லேடிஸ் சரியா? ஓகே, வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இது வந்து இந்த இருக்குது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சூறு, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா, ரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து ரூபா இது.
நம்ம Vanni mainthanோட சேவை வந்து நாங்கள் பிழை சொல்லலை, இது நாங்கள் பார்க்க கூடாது. ஆனால் உங்க எங்க எல்லாருலையும் உங்களை நம்பிக்கை நான் Vanni mainthanோட லைவ் பார்க்கணும். ஆனால் மேலே போகல, நான் நிறைய பேர்ட்ட சொல்லி என்ன இயலாது.
பாக்குறீங்களா?
அப்போ
என்னன்னா நாங்க வந்து ஆக்சுவல் ரேட் அப்படி எப்படி பில்ல பில் நம்பர் இருக்கு தானே, அடிச்சு நீங்க கேட்கலாம், மாத்திரா மாத்தி விடலாம், அதே ரேட்டுக்கு மாத்தி விடலாம்.
ஆஹ் அவங்க இல்ல இல்ல அந்த நா அவங்க இருக்கிற நாட்டுல வந்து நான் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து நான் இந்த போட்ட அப்ளிகேஷன் ஏற்ற போல சீக்கிரமே மைண்ட் மைந்தனை கால் வச்சிருக்காருன்னு சொல்றது பெருமை தான்.
சரி, ஓகே, அவருக்கு நன்றி சொல்லுங்க. ஓகே, ஜேபி அண்ணாக்கு முதலுக்கு நன்றியை சொல்றேன். அடுத்தது வந்து நீங்க கேட்டு ரைஸ் குக்கர் என்ன, ரைஸ் குக்கர் கேட்டீங்க.
ஓ
ரைஸ் குக்கர் வந்து எத்தனை லிட்டர்? ஒன்று தசம் எட்டு லிட்டர், ஒன்று தசம் எட்டு லிட்டர். சரியானே?
ஓ
இதுல வாரண்டி கார்டு பில் எல்லாம் இருக்குது.
ஆ சரி.
அதுல பாத்துருவோம் என்னென்ன இருக்குன்னு.
இல்லை நான் இருக்கட்டும், பரவாயில்ல.
இல்ல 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 உடைச்சு பாத்துருவோம்.
நாங்கள்
அப்புறம் வேற என்ன நம்பர்? ஐயோ பரவாயில்லையா?
அது பிரச்சனை.
ஓகே. அப்புறம் உள்ள உள்ள வெறும் பெட்டியை வச்சிருந்தா இது இந்த அரிக்கு வாரண்டி கார்டா?
ஆ சரி
இந்த அரிக்கு வாரண்டி கார்டு ஒன் இயருக்கு வாரண்டி. இந்த அரிக்கு சீல். இதுல வந்து இந்த இருக்கிற கடைக்கு தான் கொண்டு போகணும் நீங்க. இந்த நம்பர் இருக்குதா, இந்த அரிக்கு ஃபோன் நம்பர் இதுல இருக்கு.
சரி. ஓ ஆ சரி ஓகே.
அப்ப அந்த நம்பருக்கு அடிச்சிட்டு நீங்க என்ன பிரச்சனை கொண்டு போனா சரி. இந்த அரிக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா இந்த இது.
ஆ சரி.
சரியா?
ஆ சரி.
ஓகே. அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கான்னு பாருங்க, எல்லாமே இருக்கான்னு பாருங்க. ஒன்று காட்டுங்க. ஓகே அனி?
ஆ ஓகே ஓகே.
ஓகேயா? ஓகே. அப்போ வந்து ரைஸ் குக்கர் ஓகே. சரியா அனி?
ஓ
ஓகே. இது வந்து இதுல வந்து இது வைக்கலாம். என்ன இட்லி புட்டு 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 உடி புட்டு இடியப்பம் வைக்கலாம்.
ஓ இடியப்பம் இடியப்பம்.
சரியா? நீங்க புட்டு இடியப்பம் வச்சு சாப்பிடலாம்.
ஆ ஓகே
சரியா? ஓகே. அப்ப அது ஓகே. மற்றது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதில் பில்லுல ஓகே தானே? பில்லும் வாரண்டி கார்டும் தான் இருக்கா?
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓ ஓ ஓ
ஓகே. மற்றது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருக்குது. நீங்க இந்த இது லாமண்ணு மண்ணெண்ணெய் குக்கர் கேட்டீங்க.
ஆமாண்ணா.
மண்ணெண்ணெய் குக்கர் இந்த இருக்கு. மண்ணெண்ணெய் குக்கர் ரெண்டாயிரம் ரூபா தான்.
ஆ சரி.
சரியா? ரெண்டாயிரம் ரூபா. நாலாயிரம் நாலாயிரம் ரூபா அடிச்சிருக்கேன். நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா அடிச்சிருக்கானு.
ஓ
ஆனால் ரெண்டாயிரம் ரூபா தான் எடுத்தேன். சரியா?
ஓகேண்ணா.
பில் இங்கே வச்சு தெரியாது. ஓகே. சரியா?
ஆ சரி.
இதுக்குள்ள ஓகே. சரியா?
ஆ சரி.
இதுக்குள்ள இந்த இருக்கு.
ஆமாம்.
இங்கயா இருக்கட்டுமா?
இல்லை இருக்கட்டும், யூஸ் யூஸ் பண்ணாது.
ஓகே. இந்த இருக்கிறது கலட்டி போட்டு காட்டுங்க. இதுக்குள்ள கலட்டி போட்டு இதுக்குள்ள மண்ணெண்ணெய் ஊத்துறேன். சரியா? மண்ணெண்ணெய் ஊத்துறாரு. இதுக்குள்ள திரி எல்லாம் இதுக்குள்ள இருக்க வேண்டாம். இந்த திரி போட்டு இருக்கு இதுக்குள்ள.
ஓ ஓ ம் சரி.
சரியா? திரி போட்டுருக்கான். சரியா? இந்த புனல் புனல் இந்த இருக்குது.
ஓ
சரியா? ஓகே. ஓகேயா?
ஓ பிடிச்சிருக்கு.
சந்தோஷமா?
சண்டை சொன்னாண்ணா என்னடா இது என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியல.
ஓகே ஓகே. மண்ணெண்ணெய் குக்கர் ரெண்டாயிரம் ரூபானே.
ஓ
அப்ப கணக்கு வச்சு கொடுங்க ரெண்டு. அது வந்து அரிசி வந்து பத்து கிலோ வருதுன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா. உங்களோட முந்நூறு தான் எடுக்கணும்.
ஆ சரி.
சரியா? ஓகே. மற்றது வந்து கொப்பி சாமான் மொத்தமா வந்து என்னென்ன கொப்பி எடுத்துட்டு காட்டு. சரியா? கொப்பி கொப்பம்பஸ் எல்லாம் இருக்குதா? இப்ப நீங்க அவருக்கு கொப்பி சாமான் இருக்குன்னு சொன்னீங்களோ?
ஓமண்ணா அது இருக்கு.
தங்கச்சிக்கு உங்க மகளுக்கு இருக்குன்னு சொன்னீங்களா நேற்று?
ஓ ஓ இரு இருக்கு இருக்குது.
ஓகே. நானா ரெண்டு பேருக்கு சேர்த்து வேண்டிக்கிறேன்.
ஆ சரி.
ஓகே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து நூறு தாள் கொப்பி ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு இருக்குது. ஆனா இதுல வந்து இந்த இங்கிலீஷ் கோப்பி ரெண்டு இருக்குது.
ஆ சரி.
எல்லாம் நூறு தாள் தான்.
ஆ ஆ பிரச்சனை.
சரியா? நூறு தாள் நூறு தாள் நல்லது தானே?
ஓ நல்லா.
ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லா பாவிக்கலாம்.
ஓமாண்ணா.
விளங்குதா? ஓகே. அப்ப சிஆர் கோப்பி பத்து இருக்குது. சிஆர் கோப்பி நூறு தான்.
ஆ சரி.
சரியா? நூறு தான் பத்து இருக்குதா?
ஆ
ஓகே. இதுல பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரைஸ் கணக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எப்படியும் பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும்.
ஆ
ஆனா இவ்வளவு மீன் இந்த இது இது வந்து பென்சில்.
ஆ
சரியா? உங்களுக்கு ஒரு பெட்டி ஒரு வருஷத்துக்கு காணும் தானே? பன்னெண்டு இருக்குது. இதுல பன்னெண்டா பத்தா? பன்னெண்டு பன்னெண்டு இருக்குதா?
பன்னெண்டு.
பன்னெண்டு இருக்குது. மற்றது நடராஜா கொம்பஸ் ஆளுக்கு ஒன்று. சரியா? ரெண்டு பேருக்கும் இதுக்குள்ள எல்லாமே இருக்கு. கவராயம், பென்சில்,
ரூ ரோலர்.
ரூலர் எல்லாமே இருக்குது இதுக்குள்ள. சரியா? ஓகே. அப்ப ரெண்டு பேருக்கும் நடராஜா பாக்ஸே போதும். சரியானே?
ஓ
அப்ப ரெண்டு பேருக்கும் ஓகே. நீங்க எத்தனையாம் ஆண்டு சொன்னீங்க?
மூணாம் ஆண்டு.
மூணாம் ஆண்டு. நடராஜா பாவிக்கலாம். சரியானே? உங்களுக்கு ஓகே நடராஜா. அப்ப எல்லாம் கம்ப்ளீட். சரியானே?
ஓ
இந்த இவ்வளவுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் முடிஞ்சது.
சரி.
கொப்பி அவ்வளவு பத்து பத்து சிஆர் கொப்பியும் அந்த இதுக்கும் நடராஜாவுக்கும் இந்த பென்சிலுக்கும். சரியானே?
ஆ
அப்ப இந்த கேக் வந்து கேக் எவ்வளவு? ஆயிரத்தி எண்ணூறு. ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் கேக்.
சரி.
சரியா? இப்ப இப்ப நம்ம கணக்கு கூட்டி பாப்போம். சரியா? மீதி பணம் தானே உங்களுக்கு? மீதி பணம் தரணும். அப்ப கணக்கு கூட்டி பாப்போம். அதுல பேக் எவ்வளவு போட்டுருக்கான்?
ஆ ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அடிச்சிருக்கேண்ணா.
ரெண்டு கூட்டி சொல்லுங்க.
நாலாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா அடிச்சிருக்கேன்.
நாலாயிரத்தி எழுநூறு. ஓகே. மற்றது இது எவ்வளவு போட்டிருக்கிறது? ஏழாயிரத்தி அஞ்சூறுண்ணே. ஏழாயிரத்தி அஞ்சூறு. மற்றது இது ரெண்டாயிரம். இது வந்து ஏழாயிரம். கொப்பி சாமானுக்கு தான் எவ்வளோ என்ன?
கொப்பியா?
ஆயிரம் இருபத்தி தொள்ளாயிரத்தி இருநூறு. இது வந்து இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது என்ன? ரெண்டாயிரத்தி முந்நூறு வரும். ஓகே. கேக் வந்து ஆயிரத்தி எண்ணூறு. அப்போ இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறுரூவா மொத்தம்.
ஆ சரி
இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறுரூவா. அப்போ நான் உங்களுக்கு நாலாயிரத்தி எழுநூறுவா தரணும்.
சரி சரி
சரியா? அப்போ நான் வந்து ஐயாயிரம் ரூபா தரணும் உங்களுக்கு. சரியா?
சரி.
ஐயாயிரம் ரூபா தரணும். ஐயாயிரம் ரூபா ஒரு தாள் தரியா இல்லை ஒரு தாள் தரணையா?
ஓகே
அப்போ நீங்கள் வந்து மேலதிகமாக என்ன தேவையோ அதை வேண்டிடுங்க.
சரி.
சரியா?
Thanks.
Okay. அவங்க பேலன்ஸும் தந்தாச்சு. தம்பிக்கு ஒரு கே கேக்கை வெட்டுமா இல்லை நீங்க வெட்ட போறீங்களா பின்னத்துக்கு?
அவரோட ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு சொன்னோம், வாரண்டு சொன்னவங்க.
வாரண்டி சொன்னதா?
அவங்க நிக்கிற.
ஆமா.